வணக்கம் சிம்ம நேயர்களே இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் அதாவது அது என்ன அப்படின்னா நீங்க உயிரா நினைச்ச ஒரு உறவு அது உங்களுக்கான கஷ்டத்தை கொடுக்க போகுது அது என்ன அப்படின்னா உங்களை அழிக்க துடிக்குதுன்னு கூட சொல்லலாம் அது என்ன அது எப்படி அதனால உங்களுக்கு என்னெல்லாம் வரப்போகுது என்னெல்லாம் நல்லது நடக்கப் போகுது என்னெல்லாம் கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக சொல்லியிருக்கோம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே உள்ள ஒரு அக்னி அதாவது வெளிமூச்சில் மெதுவாக உள்ள பெருமையோடும் வெப்பமோடும் எரியும் ஒரு தனி சக்தின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரங்க அப்படிங்கிறது சூரியனோட ஆதிக்கம் பெற்றவங்க அதனால இவங்ககிட்ட இருக்கும் பிரகாசம் யாராலையுமே கண்மூடித்தனமா மறக்க முடியாது மறைக்கவும் முடியாது மனசு அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்காரங்களோட மனசு ரொம்ப பெருசு நல்ல மனசு கொஞ்சம் கூட நேரம் ஆகவே ஆகாது யாரையும் வச்சு கெட்டது நினைக்கவே மாட்டாங்க ஆனா துரோகம் நடக்கிறது அப்படின்னா அந்த நொடியில இருந்து அவங்க மனசு திறந்த கதவாக இருக்காது ஒரு சிம்மத்துக்கு நம்பிக்கை உடைஞ்ச பிறகு அதை மீண்டும் கூட்டுவதற்கு யுகங்களே பிடிக்கும்னு சொல்லலாம் குணம்னு பார்க்கும்பொழுது சிம்மத்தை எல்லாருமே அழிவில்லாத ராசி அப்படின்னு சொல்வதற்கு காரணம் அவங்க குணத்தில் இருக்கும் தன்னம்பிக்கை நேர்மை கலப்பு அவங்க அப்படி யாரிடமும் கை கூப்பி பேச மாட்டாங்க ஆனா யாரையும் தாழ்த்தியும் பேச மாட்டாங்க நான் என் வழியில் போகிறேன் நான் உன் வழியில் தலையிட மாட்டேன் இது சிம்ம ராசியோட அடிப்படை உறவுன்னு பார்க்கும் பொழுது உறவுக்குள்ளே வந்த பிறகு சிம்ம ராசிக்காரங்க ஒருத்தர் ஒருத்தரோட வாழ்க்கையில் இருட்ட அனுமதிக்க மாட்டாங்க அவங்க நேசிச்சாங்க அப்படின்னா முழுமையா நேசிப்பாங்க காத்து கொள்ளும் தைரியம் அவங்களடுத்த பில்டினு சொல்லலாம் ஆனா ஒரு கவனம் சிம்மத்தோட காதலை விளையாட்டாக எடுத்தா அவங்க பின்வாங்கவே மாட்டாங்க அதே காதலோட புளியாகி நிற்பாங்க நட்புன்னு பார்க்கும்பொழுது சின்ன சிம்ம ராசியோட நட்பு அப்படியே அரச விருந்து வருவோர் குறைவு ஆனால் நுழையும் ஒருவருக்கும் மதிப்பு அதிகம் நட்பில் அவர்கள் தங்கள் உயிரையே தருவாங்க ஆனா அவங்க நட்பை துரோகப்படுத்திட்டாங்க அப்படின்னா சிம்ம ஒரு முறையும் திரும்பியது என்றால் அவர்கள் பக்கத்துக்கு மீண்டும் வருவது அல்மோஸ்ட் முடியவே முடியாத ஒன்றாதான் இருக்கும் வேலை அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்காரங்க யாருக்கும் குரல் தாழ்த்துவதே கிடையாது கஷ்டப்பட்டாலும் தங்கள் பாதையை தாங்களே வரை செய்யும் ராசி லீடர்ஷிப்னு சொல்லலாம் தலைமைத்துவம் அவங்களுக்கு பிறப்பிலேயே இருக்கும் ஒரு சிம்மம் எங்க வேலை செய்யறாங்க அங்க ஒரு லைட் அங்க ஒரு க்ளோ அங்க ஒரு எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே ஸ்ட்ரைட்டா நடப்பதே கிடையாது சில சோதனைகள் மிக பெரியதாக வரும் ஆனா அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும் அவங்களை யாராலையுமே கீழே தள்ளவே முடியாது ஏன்னா அவங்க கீழே விழுந்தாலுமே அதே இடத்துல இருந்து லட்சம் லட்சமடங்க பலத்தோட எழுந்திருக்கும் சிம்ம ராசிக்காரங்களோட மிகப்பெரிய பார்க்கும் பொழுது அவங்களோட உள்ள வாய்ஸ் அது அவங்கள ராங் ஆக்கிடும் என்று சொல்லியே விடும் அவங்கள யாருமே பயப்பட மாட்டாங்க அவங்களோட பயம் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் தங்களை நேசிச்சவங்களை இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு உணர்வு அப்படி இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே ஒருத்தவங்களை நேசிச்சாங்கன்னா அவங்க மேல உயிரா இருப்பாங்க அவங்க இல்லாம இருக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கூட இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க வெளியிலதான் அமைதி உள்ள ஒரு சங்கரனின் தீன்னு சொல்லலாம் அவங்களோட மனசை யாராலுமே புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு ஆழமா இருக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவங்க சூரியனோட நேரடி சார்பு அதனால தான் இவங்களுக்கு இருக்கும் பிரகாசம் யாராலையும் ஷேடோ பண்ணவே முடியாது சிம்ம ராசி வெளியில சிரித்தாலும் அவங்களோட உள்ள நிறைய விஷயங்கள் எரிகிறதுன்னு சொல்லலாம் அவங்களோட கண் தன் தங்கள் கண்ணீரை வெளியே காட்டவே மாட்டாங்க ஏன்னா அவங்க ஒரு தத்துவத்தை நம்புறவங்க என் வாழ்க்கை நான் தான் கேரி பண்ணுவேன் வேற யாருக்கும் சுமையாக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அவங்க அவங்க மனசுல ஒரு சிங்காசனம் இருக்கும் அதில் யாருமே உட்கார முடியாது அதற்கு தகுதியானவர்கள் தான் அந்த இடத்த நிரப்பவே முடியும் அந்த ராசிக்காரங்களோட அன்பு சமுத்திரத்தின் அளவுன்னு சொல்லலாம் அவங்களை யாரை நேசிச்சாலும் அந்த நபருக்கு பாதுகாப்பும் அந்தஸ்தும் அதிகமாவே தருவாங்க ஆனால் அவங்களை போலியானவர்களோ இரட்டை பேச்சு பேசுபவர்களோ அவர்கள் ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க அன்பை தரும்போது எல்லாமே கொடுப்பாங்க ஒரு வஞ்சகம் நடந்தால் ஒரு நொடியில அவங்களோட மனசுல கதவு மூடிரும்னு சொல்லலாம் மீண்டும் திறக்க ராசி தானாகவே விரும்பினாலும் தான் திறக்கும் இல்லை என்றால் அவர்களுக்கு அந்த வா அவங்களோட மனசுல எப்பொழுதுமே இடம் கிடைக்காத அளவுக்கு ஆகிரும் சிம்மம் அதிகம் கோபப்படுவதே கிடையாது ஆனா அவங்க கோபம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது திடீர் மின்னல் போலதான் வரும் இவங்களுக்கு கோபம் என்பது பதிலடி கிடையாது அவங்களோட கண்ணீரை மறைக்கக்கூடிய ஒரு வேடம்னு சொல்லலாம் அவங்க கோபத்தை காட்டுறது அவங்க வழிய மறைக்கதான் சிம்ம ராசிக்காரங்களோட ஒரே ஒரு சிறப்பு என்னன்னா அவங்கள தங்கள் நண்பர்கள் கஷ்டப்பட்டால் உடனே நின்று உதவ முடியும் அவங்க பக்கத்துல இருந்ததுனால ஒரு பாதுகாப்பு உணர்வு வரும் ஆனா அவங்கள ஒன்ஸ் துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க மனசுல அந்த மனிதருக்கு எப்பொழுதுமே இடம் கிடைக்கவே கிடைக்காது சிம்மத்தை பொறுத்தவரையும் வேலை வளர்ச்சி பாதைன்னு பார்த்தோம்னா சிம்மம் வந்து எந்த துறையிலையுமே தங்களோட வித்தியாசத்தால மேலே வருவாங்க அவங்களோட தலைத்துவ தலைமைத்துவம் வந்து பிறப்பில் இருந்தே இருந்துகிட்டே இருக்கும் கஷ்டங்கள் வரும் மன அழுத்தம் வரும் சிலர் பொறாமையால இடையில கல் எறிவாங்க ஆனா சிம்மத்தை என்னைக்குமே கீழே தள்ளவே முடியாத ராசி அவங்க எத்தனை தடவை விழுந்தாலுமே ஒரு தடவை முந்தியதை விட அதிக தீவிரத்தோட தான் எழுதுவாங்க அவங்க முன்ன போய்கொண்டே இருப்பாங்க பின்ன பார்க்கவே மாட்டாங்க சிம்ம ராசி பெண்களோட ரகசியம் என்னன்னு தெரியுமா சிம்ம ராசி என்பது பெண் என்பது ஒரு வீட்டின் காப்பு ஒரு மனசின் பிரகாசம் ஒரு வாழ்வின் சாயல் அவங்க வெளியில மென்மையா இருப்பாங்க உள்ள ஒரு புயல் மாதிரி அவங்களோட ஒரு சுய மரியாதையை யாராவது குலைக்க முடியாது நேசித்தவர்களுக்கு ஒரு ராணி மாதிரி பராமரிப்பு துரோகம் செய்தவருக்கு ஒரு பார்வையே போதும் அந்த உணர்வை மறைக்கவே முடியாது சிம்ம ராசி ஆண்களை பொறுத்தவரையும் சொல்லாமலே செயலால் நிரூபிப்பார்கள்னு சொல்லலாம் அவங்க பாராட்டும் போது உண்மையோடு பாராட்டுவாங்க போது ஒரு வார்த்தையும் பேசாம போயிட்டே இருப்பாங்க அவங்களோட நீதி உணர்வு ரொம்பவே அதிகம் நேர்மை இல்லாதவங்களை தாங்கவே மாட்டாங்க சிம்மம் அப்படிங்கிறது அழகாக பேசும் ராசி கிடையாது வாயை விட இதயம் கேட்கும் ராசின்னு சொல்லலாம் சிம்மம் என்பது வெளியில மென்மை பிறந்த நாள் முதல் அத்தனை தடைகளையும் அத்தனை வஞ்சகங்களையும் அத்தனை துன்பங்களையும் தாங்கி கொண்டு அதே வழியில வலிமையோடு முன்னேறி செல்கிற ஒரு ராசி அப்போ எவ்வளவு கஷ்டங்கள் வந்திருந்தாலுமே அதை ஈஸியா அவங்களால அசால்ட்டா அதை வந்து சரி பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரங்களை யாருமே முழுசா படிக்க முடியாது அவங்களோட முகம் ஒரு வெளிச்சம் மாதிரிதான் தெரியும் ஆனா அந்த வெளிச்சத்துக்குள்ள எத்தனை வழி எத்தனை சுமை எத்தனை சிந்தனை எத்தனையோ துரோகங்களை தாங்கியிருக்காங்கன்னு யாராலையுமே யூகிக்கவே முடியாது சிம்மம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே அதை வெளியே தெரியாத அளவுக்கு வச்சுக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது அவங்களோட மனசு ஒரு கோட்டை மாதிரி இரும்பால் கட்டிய வாசல்னு சொல்லலாம் சொந்தம் மீது அகத்தின்னு சொல்லலாம் அவர்களோட குடும்பம் அவங்களோட தான் இடம் பெறுவார்கள் அவர்களுக்கு சிம்மம் வந்து உயிர் போல அந்த பட்டியலில் யாரை சேர்ப்பது அப்படின்னா சிம்மம் ரொம்ப கவனமாக முடிவு செய்யக்கூடிய ஒருத்தராகத்தான் இருப்பாங்க சிம்மம் தன்னை தானே மதிச்சுக்கிற ராசி அவங்களோட சுயமரியாதை இல்லாத வாழ்க்கை ஒரு கணமும் நீடிக்காது யாராவது அவங்களோட மதிப்பை குலைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட மனசுல இருந்து அந்த நபர் ஒரு நொடியில் நீங்கிருவாங்க வெளிப்படையான தன்மையாக இருப்பது சிம்மம் பொய் சொல்லவே மாட்டாங்க அவங்க யாரையாவது பிடிக்கலைன்னா அவங்க முகத்திலேயே காட்டிடுவாங்க அவங்களுக்கு முகம் மூடி கிடையாது முகமூடி வரவும் வராது சிம்ம ராசி உள்ளத்துக்கு நெருங்கும் மனிதர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்மம் எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்காங்களேன்னு பாருங்களேன் அவர்கள் உறவை தேர்வு செய்து கண்ணால் அல்ல மனசின் தான் யாராவது சிம்ம ராசிக்காரங்களோட மனசுல ஒரு நாள் இருந்துட்டாங்கன்னா அந்த ஒரு நாள் ஒரு மாதம் ஒரு வருடம் காலமே அவர்களால் அகற்றவே முடியாது ஆனால் துரோகம் நடந்த உடனே அவங்களோட மனசு கட்டைய வெட்டி கலற்ற மாதிரி ஒரு உறவை விடுவிடும் சொல்லலாம் சிம்ம வாழ்க்கையில முழுக்க எளித இயல்பான இல்லாத பாதையில தான் செல்வாங்க அவங்களுக்கு முயற்சி இல்லாத வெற்றி கிடைக்காது கஷ்டங்கள் அவர்களை அளிக்க வருவது கிடையாது அவர்களை இன்னும் பலமாக்க வருவது சிம்மம் தன்னை மீறி மேலே போகத்தான் பிறந்த ராசி அவர்கள் கண்ணீரை கூட தங்கள் சக்தியாக மாற்றக்கூடிய ஒருத்தராக இருப்பாங்க சிம்மம் ஒரு கூட்டத்தில் இருந்தாலுமே உள்ளிருந்து தனியா இருக்கக்கூடியவங்க அவங்க யாரிடமும் தங்கள் வழியை ஃபுல்லாக சொல்லவே மாட்டாங்க ஏன்னு தெரியுமா ஏன்னா நான் தான் காத்துக்கணும் அப்படின்னு உள்ளத்தில் ஒரு வரி பதிஞ்சிருக்கும் அவங்களுக்கு அவங்க எதுவுமே சொல்லாம இருந்தாலும் அவங்களுக்கு அன்பு புரிதல் பாதுகாப்பு எல்லாமே ரொம்ப தேவையாக இருக்கும் ஆனால் அதை யாரிடமாவது பிச்சை கேட்பதே கிடையாது அவர்களை விட்டு போகிறவர்களை பார்த்து அவங்க என்னைக்குமே ஓட மாட்டாங்க அவங்களோட கண்ணீரை கூட அவங்க தானாக துடைச்சிக்குவாங்களே தவிர மத்தவங்க வந்து நமக்கு செய்யணுங்கிறத என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க எதுவா இருந்தாலும் தன்னைத்தானே ஃபேஸ் பண்ணிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துரோகங்கள் வந்தாலும் யார் அவங்கள அழிக்கணும்னு நினைச்சாலுமே அதுல இருந்து அவங்களா வெளியே வந்துருவாங்க இதை யார்கிட்டையும் வெளியே சொல்லவே மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சீக்கிரம் வெளியே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சக்தி படிச்சவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க சிம்மந்தான பாத்து கட்டிய கட்டிடம் மாதிரி உறுதியான வெற்றி அவங்களோட வளர்ச்சி அழகு அறிவு அன்பு எல்லாமே சேர்ந்து இருக்கும் ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரங்களை அவங்கள அடக்க முயற்சி செய்யறவங்களை இலக்கில்லா பேரில் நிற்கிற மாதிரி தான் அதாவது சிம்மத்தை கீழே தள்ள முடியாத ராசி அவங்கள மீண்டும் எழுத நிற்க வைக்கும் வலிமை பிறப்பிலிருந்தே இருக்கிறது சிம்மத்துக்கு எதிரி யாருமே கிடையாது அவங்களை கீழே தள்ளுவது வெளி மனிதர்களும் கிடையாது அவங்களுடைய மிகப்பெரிய எதிரி அவர்களே தான் சொல்லலாம் அவங்களோட மனசு தான் சொல்லலாம் சிம்மம் சில நேரம் அதிகமாக யோசிப்பாங்க யாரும் சொல்லாமல் தாமே தங்களை காயப்படுத்திக்குவாங்க அவர்களுக்கு மன அழுத்தம் சில நேரம் அதிகமாகவே இருக்கும் அதனால எப்பொழுதுமே நீங்களே உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை நீங்களாக தான் போறீங்க அதாவது உங்க மனசு மூலிமா உங்களை நீங்களே அழிச்சிக்க கூடியதா கூடியதா சொல்லுது சிம்மா அப்படிங்கிறது ஒரு ராசி கிடையாது அது வந்து ஒரு தீ அந்த தீயை வந்து யாராலையும் எரிக்குவதற்காக கிடையாது தனக்கு வேண்டிய பாதையை தானே வெளிச்சப்படுத்தி கொடுத்துருக்கதான ஒளின்னு சொல்லலாம் எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கு எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம் நன்றி வணக்கம்